நூறாண்டு காலமாக எந்த ஒரு தடையுமே இல்லாமல் எங்கள் ஊர் திருவிழா வெகு விமரிசையாக நடக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அப்படிப்பட்ட திருவிழா எந்த ஊரில் நடக்குது, எவ்வளோ விசேஷமாக நடக்குது அப்படிங்கிறது தான் நீங்கள் நம்ம Kathaipoma with Gowri சேனலை இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஆயக்குடிங்க. மாரியம்மனுக்கு தான் திருவிழா பத்து நாள் வெகு விமரிசையாக நடக்குதுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து மண்டகப்படியை அழைக்கிறதுக்காக வந்திருக்காங்கங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பெரியதனக்காரர்கள் அழைப்பாங்க, அதுக்கப்புறம் கார்ப்பரேட் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், அப்புறமா பார்த்தீங்கன்னா பெண்கள் மண்டகப்படி, கடைசியாக வந்து இளைஞர் அணி மண்டகப்படி. இதில் வந்து தனிப்பட்ட குடும்பத்தோடைய மண்டகப்படியும் நடக்குங்க. அது மாதிரி தான் இப்போ எங்கள் குடும்பத்துலேருந்து நாங்கள் மண்டகப்படி எடுத்துகிட்டு போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போவோங்க. அது போக வந்து அபிஷேக ஆராதனை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு பூஜைக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்துலேருந்து செய்வாங்கங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, பெரிய தரக்காரர்கள்லேருந்து கார்பரேட் ஊழியர்கள்லேருந்து எல்லாருமே ஒவ்வொரு நாள் மண்டகப்படி அழைச்சி சாமிக்கு அன்னைக்கு பிரசாதம் படைச்சு அன்னதானம் மாதிரி கொடுப்பாங்கங்க. இப்போ வந்து தீபாரதனை கடவுளுக்கு காட்டிட்டு அப்புறம் இங்கே வந்து தீர்த்த குடத்துக்கும் காட்டிட்டு உள்ளே எங்களை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதற் கடவுளான விநாயகரை வந்து கும்பிடுறது எல்லாருக்குமே வழக்கமான ஒன்று. அந்த காலத்தில் சொல்லுவாங்க தெரியுங்களா, வேல முகத்து விநாயகனை தோழ வாழ்வு மிகுந்து வரும் என்பதும், வெள்ளை கொம்பன் விநாயகனை தோழ துள்ளியோடும் தொடரும் வினைகளை என்பதும். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதற்கடவுளான விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட விநாயகருக்கு தான் இப்போ வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அவருக்கு ஆராதனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து முருகப்பெருமானுக்கு வந்துட்டு முருகப்பெருமானுக்கு அப்புறமா எங்கே வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
நேராக மாரியாத்திட்ட வந்துட்டாங்கங்க. இப்போ
அபிஷேகங்கள் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த அபிஷேக ஆராதனைகள் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த நாளைக்கான பிரசாதத்தை வந்து எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்கங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாளுமே நடக்கும். பத்து நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு வந்து அழகான ஆராதனையும் அபிஷேகங்களும் நடக்கும். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பக்தர்கள் வர பக்தர்கள் எல்லாத்திற்குமே அன்னதானத்தை கொடுப்பாங்கங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை பார்க்கறதுக்காகவே எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா வருவாங்க கோயிலுக்கு. எங்கள் தாயை பற்றி சொல்லணுன்னா இந்த பத்து நாள் திருவிழா பத்தாதுங்க. இன்னைக்கு கொலுவில் உட்கார்ந்துருக்க தாயை பார்க்கும்போது ஒரு சில வரிகள் நிஜமாலே என் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்க. கன்றுக்கு பசுவாய் குன்றுக்கு ஒளியாய் என்றைக்கும் நீ வருவாய், மன்றாடும் பிள்ளைகளுக்கு குன்றாத அன்பதனை என்றைக்கும் நீ தருவாய், மண்ணுக்கு மலையாக விண்ணுக்கு நிலவாக என்றைக்கும் நீ வருவாய், கண்ணுக்கு ஒளியாக நெஞ்சுக்கு சுடராக என்றைக்கும் நீ ஒளிர்வாய். இதை கேட்கும்போது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது தெரியுமா? உண்மையை சொல்ல போனோன்னா எங்கள் தாய்கிட்ட வந்து நின்று கேட்கும்போது இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை கூட நாங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. என்ன வேண்டி வரோமோ அந்த வரத்தை அப்படியே எங்களுக்கு தரக்கூடியவ எங்களோட முத்துமாரி தாய்ங்க. இவங்களை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு உண்மையாலுமே பத்தாது, இந்த ஒரு யுகம் வந்து பத்தாதுங்க.
அம்மா எனக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருங்க, எனக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க, என்னோட வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை கொடுங்க அப்படின்னு நம்ம மனசார நினச்சாலே அங்கே இருக்கிற தாய்கிட்டேருந்து நமக்கு பதில் வருங்க. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, வேறற்ற மரமாகி வீழ்ந்து விட்டேன் அம்மா, வேறாக நீ வருவாய் என்று, நோயற்ற உயிராக நொந்து விட்டேன் அம்மா, மருந்தாக நீ வருவாய் என்று, பாதையற்ற வழியில் பயணிக்கின்றேன் அம்மா, பாதையாய் நீ வருவாய் என்று அப்படின்னு நம்ம நினைச்சாலே போதுங்க. அந்த தாயோட சக்தியை பாருங்க. அந்த நொடி அந்த நிமிஷம் நமக்கு அவங்க வந்து ஏதோ ஒரு வழியில, ஏதோ ஒரு தருணத்துல, ஏதோ ஒரு மனிதர் மூலமா நமக்கு நல்லதை செய்வாங்க. எங்க ஊர்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையா இந்த பத்து நாள் திருவிழாவை வெகு விமர்சையா கொண்டாடுவோங்க. எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாம, எந்த விதமான பிரிவுகளும் இல்லாம இந்த பத்து நாளுமே நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம ஆத்தாவை நம்ம சந்தோஷப்படுத்தணும், நம்மளோட தாயை நம்ம பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒற்றுமையோட பார்த்தீங்கன்னா அழகா அவங்கள கொலுல உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி திருவிழாவை கொண்டாடி தேர்பவனை வர வச்சு இப்படி எக்கச்சக்கமான எல்லா வகையிலையுமே ஆத்தாவை எப்படிலாம் நம்மளை குளிர வைக்க முடியுமோ அப்படிலாம் நாங்கள் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துவோங்க. அது வந்து எங்களோட கோயிலோட ஸ்பெஷாலிட்டிங்க. இப்போ வந்து அபிஷேக ஆராதனைலாம் முடிஞ்சு இப்போ அன்னதானம் வந்து வழங்க போகிறாங்கங்க. இப்போது தொடர்ந்து எதை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாலையில் நடக்க போகிற அந்த வியாபாரிகளுடைய மண்டகப்படியும், அது மட்டும் இல்லாமல் இளைஞர் அணிகள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாறுவேட போட்டியும் நடத்துவாங்கங்க. இதையும் முடிச்சுட்டு என்ன ஃபங்க்ஷன் அடுத்து நடத்த போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாவிளக்கு பூஜை வந்து நடத்திட்டு கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திருப்பியும் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அன்னதானம் கொடுத்து அந்த நாளை நிறைவடைவு செய்வாங்கங்க. இந்தியாவிலேயே மிக பழமையான இசைக்கருவிகளில் முதன்மை வாய்ந்ததாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீணை. இந்த வீணையை வாசிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அத்தை தான். இவங்க வருடம் தவறாமல் மாவிளக்குக்கு முன்னாடி வந்து இந்த வீணையை ஒரு ஒரு மணி நேரம் வாசிப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமாங்க. எல்லா பாடல்களையுமே அந்த வீணையோட இசையில் கேட்கும்போது அவ்வளோ மெய்சிலிருந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து எங்கள் ஊரில் எங்களோட குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து மாறுவேடம் போட்டு உட்கார்ந்து அந்த இசையை ரசிக்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. எவ்வளோ அழகாக மாறுவேடம் போட்டிக்கு ரெடியாகி வந்திருக்காங்கன்றதை பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள்லேருந்து முருகன்லேருந்து காளியாத்தாலேருந்து கிருஷ்ணர்லேருந்து ஏன் எக்கச்சக்கமாக முத்துமாரி, ராதை, சரஸ்வதி இப்படி எக்கச்சக்கமான குழந்தைங்க மாறுவேடம் போட்டிக்கு ரெடியாகி வந்திருக்காங்கங்க.
இவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்காகவே நாங்கள் எல்லாருமே சீக்கிரமாக ரெடியாகி வந்துருவோங்க. இந்த போட்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் இளைஞர் அணிகள் எல்லாருமே சேர்ந்து தாங்க நடத்துகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையுமே இவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க கூட அழகாக கிளம்பி வந்திருந்தாங்கங்க. ஆனால் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு அழைப்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் மாவிளக்கு எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மாவிளக்கு எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறோம், எந்த விஷயமும் தடைபடாமல் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறதுன்றத இந்த மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்து அம்பாள் கிட்ட வேண்டும் போது அது அப்படியே நடக்கும்னு சொல்கிறாங்கங்க. இப்போ இங்கே நிற்கிறவங்க எல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள்ஸ் தாங்க வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைட்லேருந்தும் அழைச்சிட்டு வருவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தாங்க கோயிலுக்குள்ளே வருவாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்டக்க இருந்து தீபாரதனை காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எல்லாரையும் ஒரு சேர அழைச்சி உள்ளே கொண்டு போய் மாவிளக்க வைக்க சொல்லுவாங்கங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதன் ரெண்டு நாளையில் நடந்துச்சு. ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கக்கூடியது இந்த கடைசி இரண்டு நாள் திருவிழாங்க. இந்த திருவிழாவில் தான் நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஊர்கள்ல இருந்து வருவாங்கங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ மக்களும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து இருந்தது இந்த இரண்டு நாளை தான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கூட்டங்கள் வந்து நம்ம கோயிலை சுற்றி இருப்பாங்கங்க. இப்போ எல்லாருமே அழைச்சிட்டாங்கங்க. இப்போ வந்து நம்மளோட அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராதனை காட்டிட்டு அப்படியே இங்கேயும் ஒரு ஆராதனையை காட்டிட்டு இவங்க எல்லாருமே உள்ளே அழைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்த்திங்கன்னா மாவிளக்கு எல்லாத்தையுமே அடுக்கி வைக்க சொல்லிடுவாங்கங்க. இதுதான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ மாவிளக்கு எல்லாமே அம்மாவோட திருவடியில் வந்து வச்சாச்சுங்க. இதை தொடர்ந்து எதை நடத்த போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கும்மி ஆட்டம் ஆட போகிறாங்கங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கும்மி ஆட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே அடிப்பாங்கன்னு இருக்குங்க. ஆனால் சில ஊர்களில் ஆண்களும் கும்மி வந்து அடிப்பாங்கங்க. அப்படி எங்கள் ஊரில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களும் கும்மி அடிப்பாங்க, ஆண்களும் கும்மி அடிப்பாங்கங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை தொடர்ந்து நீங்கள் அந்த வீடியோவில் அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ அம்மாவோட திருவடியில் எல்லா மாவிளக்கும் அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ப வச்சுட்டாங்க. இப்போ கும்மி ஆட போகிறாங்கங்க.
அந்த மனக்குதம்மா ஈஸ்வரியே தாயே, அவ அழகு பொட்டு நெத்தியிலே முத்து மாரி தாயே.
அம்மா உதட்டழக பார்த்து புட்டா ஈஸ்வரியே தாயே, முத்து பவளம் போல இருக்குதம்மா முத்து மாரி தாயே. அம்மா காதிலேயே குண்டலமும் ஈஸ்வரியே தாயே. அம்மா ஆயநகரினில நம்ம நாடு மடத்திலே மறிகொழு விருக்காம கடங்க ஒன்றாய் கொடுங்கம்மா. தாயே ஆயநகரினில நம்ம நாடு மடத்திலே மறிகொழு விருக்காம கடங்க ஒன்றாய் கொடுங்கம்மா. அம்மா மாறி மகமாயி எங்க ஆயிரம் தந்தாவே நீதி வெறுஜூரங்கள் கும்பத்துக்கு மனது நல்ல கட்டு மேலா உந்தன் வாசலில் ஒழிக்குமம்மா. நல்ல கட்டு மேலா உந்தன் வாசலில் ஒழிக்குமம்மா. பாடு. ஓஹோ தாயே ஊசி முனையிலே உட்கார்ந்த சபை இருக்கையிலே இந்த வேலையான வெப்பிலையை கையில் எடுப்பாளா. ஆமா ஆமா ஊசி முனையிலே உட்கார்ந்த இந்த பட்டு தடவடுத்தி அந்த ரத வீதியில் தெருவெல்லாம் விளையாடி வருவாளா. கருப்ப முன்னாடி ஆடி வருவாரா. அம்மா தந்தையவள் ஒருத்தி தேரில் பவனி வரும் பொழுது நமக்கு தேடி கருப்ப முன்னாடி ஆடி வருவாரா. கட்டுமின்னல் மாரியும் கூட வருவாளா.
அம்மா குருவி நாடி அந்த அருவி அந்த உருவத்தில் அவளும் சேர்ந்து வருவாளா? பொன்னாங்கரகமாரி மலர்ந்தோடி அழகு முத்து மாரி இளவலத்தாயி அடி உஜ்ஜயினி மகாளி இங்கு விளையாட வந்துடுவா நம்ம தாயி தேடி. ஒன்னா ஒன்னாங்கரகமாரி மலர்ந்தோடி அடி அழகு முத்து மாரி அடி இளவலத்தாயி அடி உஜ்ஜயினி மகாளி இங்கு விளையாட பெண் வருவா தஞ்சாவூர் தாயே. முத்து முத்தாரி இங்கு விளையாட வந்துருவா மூடி கட்டத்தான் தேடி.
இப்போ நான் சொன்ன மாதிரியே எங்களோட ஆண்கள் எல்லாருமே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டூவில் வந்து முளைப்பாரியோட திருவிழா வீடியோவை நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். மேற்கொண்டு இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக Kathaipoma with Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.